ரொம்ப ரொம்ப தூரத்துல இருக்க காட்டுல சிண்டுன்னு ஒரு பறவை இருந்துச்சு. அது அதோட குட்டிக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்துச்சு. சிண்டு குருவி முட்டை போட்டு இருந்துச்சு. கொஞ்ச நாள்ல முட்டை பொரிஞ்சிரும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே காட்டுல ரொம்ப மோசமான காக்கா குடும்பமும் இருக்கு. அந்த காக்கா குடும்பம் ரொம்ப ஓவரா பண்ற குடும்பம். நான் என்னோட குட்டிங்களை ரொம்ப பாதுகாப்பா பாத்துக்கணும். அதுங்க கேக்குறது எல்லாம் வாங்கி தரணும். என்னோட முட்டையில இருந்து குட்டிங்க எல்லாம் வந்த உடனே குட்டிங்களை தனியா விட்டுட்டு நான் எங்கேயும் போக கூடாது. ஏங்க பாத்தீங்களா, கொஞ்ச தூரத்துல ஒரு பறவை சிட்டுன்னு இருக்குல்ல, அது முட்டை வச்சிருக்கு. அப்படியா? எனக்கு தெரியாது சோனா. உங்களுக்கு என்னதான் தெரியும்னு தெரியல, நல்லா சாப்பிட்டு தூங்குறத தவிர. ஏ சும்மா திட்டிட்டே இருக்காதடி. இதுக்கு மட்டும் ஒரு குறைச்சலும் இல்ல. அது முட்டை போட்டதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? நான் மட்டும் முட்டை போடல, அது மட்டும் எப்படி போடலாம்? கரெக்ட் தான், நம்ம சும்மா விடக்கூடாது, ஏதாவது பண்ணணும் அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டே இருந்தாங்க. என்னோட முட்டையில இருந்து குட்டிங்க எல்லாம் வந்த உடனே குட்டிங்களை தனியா விட்டுட்டு நான் எங்கேயும் போக கூடாது அப்படின்னு சிண்டு யோசிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அதே சமயம் டூட்டு காக்கா.